சமயப்பயலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை 21/2/2025 திருநறையூர் உமர் நகரைச் சேர்ந்த என் சுந்தரவேல் எஸ் சோபா அவர்களின் மகள் மருமகன் தற்பொழுது அபுதாபியில் வசித்து வரும் நிவேதா கார்த்தி அவர்களுடைய முதலாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு இன்று சிறப்பான விருந்தோம்பலை நமக்கு ஏற்பாடு செய்துள்ளன. இங்கே வருகை புரிந்துள்ள அவர்களை நமது சுடேப்பள்ளி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர் லயன் we Saravanan sir அவர்களும் செயலாளர் அவர்கள் மற்றும் அனைத்து அரிமாக்களும் கலந்து கொண்டு சிறப்பான விருந்தோம்பலை நமக்கு ஏற்பாடு செய்துள்ளன. நிவேதா கார்த்தி அவங்க ரெண்டு பேருக்கு எல்லாருமே ஹாப்பி வெட்டிங் டே சொல்லுங்க. எல்லாம் கிளாப் பண்ணு, எல்லாம் கிளாப் பண்ணு, எல்லாம் கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. எல்லாம் திருமண நாள் நல்வாழ்த்து சொல்ல. எல்லாம் கிளாப் பண்ணு, எல்லாம் கைத்தட்டு, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நிவேதா கார்த்தி அவர்கள் இருவரும் இன்று சந்தோஷமாக இருப்பார்கள். இதே சந்தோஷம் அவர்கள் வாழ்நாள் முழுதும் என்று என்றென்று நிலைத்திருக்கணும்னு சமையல் எல்லாரும் வேண்டிங்கப்பா. நிவேதா கார்த்தி அவர்களும் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும், இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும், NATCHIYARKOIL LIONS CLUB-இல் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் பேச்சு பெருவாழ் வாழ்ந்து சமையலாம் வேண்டிங்கப்பா. நிவேதா கார்த்தி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் என்ன பணியில் ஈடுபட்டுள்ளார்களோ பணியில் மென்மேலும் வளர்ச்சியடைந்து மென்மேலும் வளரணும்னு சமையலாம் வேண்டிங்கப்பா. இன்று அபுதாபியில் வசித்து வரும் நிவேதா கார்த்தி அவர்களுடைய முதலாம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு சிறப்பான விருந்தோம்பலை நமக்கு அளித்ததற்காக அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்து அனைவருக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லுங்கப்பா. இவர்களுடைய சேவை மென்மேல தொடரணும்னு சமையலாம் வேண்டிங்க. கடவுள் வாழ்த்து. பகுத்துண்டே பல்லுயிர் ஓம்புதே நூலோர் தொகுத்தவேற்றி எல்லாம் தலை. நம்மை படைத்த இறைவா, இந்த உணவினை எங்களுக்கும் உலக மக்களுக்கும் அளித்த உமக்கு கோடான கோடி நன்றியினை உமது காலடியில் சமர்ப்பிக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நமது சுடர்பள்ளி வாழ்க வளர்க. நன்றி.